Welcome friends. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போது ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். லைனிங் கிளாத்து மெயின் கிளாத்து கொடுத்து கட் பண்ண போகிறோம். அது வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து அப்படியே அளவு வச்சு தான் கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு லைனிங் கிளாத் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மெயின் கிளாத் இருக்குது. இது ரெண்டையுமே வச்சு நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு எப்படி கரெக்டாக வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத அதை வந்து நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட ப்ளவுஸும் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு வந்து நான் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். நீங்கள் கிளாஸ் என்கிட்ட கற்றுக்கணுன்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக கற்றுக்கலாம். டிஸ்கஸ் பண்ண நம்பர் கொடுத்துருக்கேன், கண்டக்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் ரெடியாக இருக்குது, மெயின் கிளாத் ரெடியாக இருக்குது, அளவு ப்ளவுஸ் ரெடியாக இருக்குது. இது வந்து சீக்கிரமாக எப்படி நம்ம கட் பண்ணுறது, அளவு கரெக்டாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணி தைச்சு பாருங்கள். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். மடிப்பு சைடு நம்ம சைடு இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து 1.5 இன்ச்சில் கோடு போட்டுடலாம். இடுப்பு வந்து மடிச்சடிப்போம். 1.5 இன்ச்சில் கோடு போட்டுருங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து குண்டூசி இல்லை, நான் வந்து பின்னூசி வச்சு குத்திக்கிறேன். கரெக்டாக வந்து நாம்கோல் கிட்டத்தில் நகராமல் இருக்கிறக்காக குத்திக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி ஷோல்டர் கிட்ட நகராமல் இருக்கிறக்காக குத்திக்கோங்க. சரிங்களா? நீங்கள் வந்து குண்டூசி இருந்ததுன்னா குத்திக்கோங்க. நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் வந்து இந்த கோட்டுக்கு மேலே வச்சுக்கலாம். இந்த கொஞ்சம் வந்து கிராஸ் வந்து வெளியில் இருக்குது, உள்ளே தள்ளி விட்டுருங்க. கரெக்டாக வந்து கோட்டுக்கு மேலே வச்சுக்கோங்க, சுருக்கம் இல்லாமல். அடுத்தது என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல நம்ம வந்து அகலம் வருது, இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. கை ஜாயிண்ட்டுக்கிட்ட ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஷோல்டர் கிட்ட ஒரு கோடு போட்டுக்கோங்க. பின்னாடி கழுத்தோட இறக்கத்துக்கிட்ட ஒரு கோடு போட்டுக்கோங்க. கழுத்தோட ஜாயிண்ட்டுக்கிட்ட ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கிட்ட ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆம்கோலோட சென்டர் பாயிண்ட்டுக்கிட்ட ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம். ஷோல்டர் கிட்ட அடையாளம் போட்டிருக்கோம் இல்லையா, இதை வந்து நேராக கோடு போட்டுருங்க. தையலுக்கு விட்டுருங்க. இதை வந்து அடையாளம் போட்டுக்கோங்க. பக்கத்தில் தையலுக்கு விட்டுருங்க. இதுக்கு பக்கத்தில் தையலுக்கு விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம இந்த கோட்டிலேருந்து இந்த இடத்துலையும் தையலுக்கு விட்டுருங்க, இந்த இடத்துல தையலுக்கு விட்டுருங்க. ஆம்கோலோட ரவுண்டை வரைஞ்சிக்கலாம். இந்த இடத்துல தையலுக்கு விட்டுருங்க. கழுத்தை வந்து இறக்கி கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம வந்து தையலுக்கு கொஞ்சம் இறக்கி கொஞ்சம் வரைஞ்சாச்சு. இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளிக்கு போகிற மாதிரி ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? இந்த இடத்துல கோடு போட்டுடலாம். ஒரு ஸ்கேல் எக்ஸ்ட்ராவாக விட்டுருங்க.
இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துலலாம் வந்து கட் கொடுத்துருங்க. அடுத்ததாக ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணலாம். இந்த சைடு வந்து பேக் கட் பண்ணிட்டோம். இந்த சைடு வந்து ஸ்லீவுக்கு எடுத்துக்கலாம். இப்படி நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக இருக்க மாதிரி இருக்கணும் கிளாத்து. தெரியுதா உங்களுக்கு? எடுத்துக்கோங்க. கை வந்து அப்படி தைச்சி பரட்டிக்கலாம். 1 இன்ச் மட்டும் விட்டுருங்க. அடுத்ததாக இவங்களோட கையை எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அப்படியே தான் எடுத்துருக்கோம். கோட்டுக்கு மேலே வச்சுக்கோங்க. கையோட உயரம் வந்து இந்த இடத்துல வருது. கையோட சுற்றளவும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக இழுத்து பிடிச்சி மார்க் பண்ணுங்கள். இவங்களோட கை வந்து ரொம்ப பெரிய கை, சரிங்களா? கையோட அளவு வந்து இங்கே வருது, மார்க் பண்ணிக்கோங்க. கையோட ஜாயிண்ட் கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. கையோட நடுவில் ஆம்கோல் ரவுண்டு வந்து ஒன்று மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் எல்லாத்துலேயுமே தையலுக்கு விட்டுடலாம். சரிங்களா? இப்போ இதை ஜாயின் பண்ணிடலாம். நம்மளுக்கு வந்து இவ்வளோ கிளாத்து பத்தலை. கிளாத்தை கட் பண்ணிவிட்டு பத்தாததுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல கட் கொடுத்துருங்க. நம்ம வந்து இதை ஜாயின் பண்ணிவிட்டு தைக்கும் போது இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் எடுத்து வச்சுருங்க. ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கிளாத் இருக்குது. இந்த இடத்துல வந்து எடுத்துக்கலாம். கிராஸாக போட்டுக்கலாம். நிறைய இருக்க பக்கம் பார்த்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பேக் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கோங்க. கீழே வந்து பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் வரும். மேலே மட்டும் கவனிச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டோமா? இப்போ வந்து அடையாளம் மட்டும் போட்டுக்கோங்க. இடுப்போட சைடு லென்த்தாக கோடு போட்டுருங்க. அந்த சைடும் அதேமாதிரி லென்த்தாக கோடு போட்டுருங்க. இப்போ வந்து ஷோல்டர் கிட்ட கோடு போட்டுடலாம். முன்னாடி கழுத்து வந்து டிஃப்ரெண்ட் வரும். அடையாளம் மட்டும் போட்டுக்கோங்க. ஆம்கோலோட ரவுண்டை அப்படியே வரைஞ்சி விட்டுடலாம்.
ஓகேங்களா? அடையாளம் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து எடுத்துடலாம் கிளாத்தை. இதுலேருந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து நம்ம இந்த கோட்டை நேராக போட்டுக்கலாம். சரிங்களா? இதை வந்து லைட்டாக இறக்கி வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பின்னூசி எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஊக்குப்பட்டி சைடு இருக்குது பார்த்தீங்களா, ஊக்கு சைடு, அந்த சைடு எடுத்துக்கோங்க. தையல் கொஞ்சம் விட்டுட்டு கரெக்டாக வந்து இந்த கோட்டுக்கிட்ட வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த கோட்டை தொடுற மாதிரி பிடிச்சிக்கோங்க. முன்னாடி கழுத்து வந்து இந்த இடத்துல வருது, தையலுக்கு விட்டுடலாம். பின்னாடி கழுத்து வந்து கொஞ்சம் இறக்கணும், அதனால் கொஞ்சமாக வந்து நம்ம முன்னாடி கழுத்துக்கும் இறக்கம் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து முன்னாடி வந்து அப்படியே எப்படி சொல்கிறதுனா ஏறி போயிடும், அதனால் கொடுத்துக்கோங்க. இதுதான் அளவு. இந்த ஊக்குப்பட்டியை இந்த புள்ளிக்கிட்ட வச்சுருங்க. இந்த இடத்துல ஒரு இது வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட்டுக்கிட்ட தையலுக்கு விட்டுடலாம். இன்னொன்று வந்து டாட்டுக்காக விட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து இந்த இடத்துலையே வந்து இந்த கோட்டு கிட்டத்தில் இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்க இடத்த பிடிச்சிக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு இடைவெளி வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்போட சைடு ஆம்கோலுக்கு கீழே இடுப்போட சைடு எவ்வளோ இருக்கோ மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு விட்டுருங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த புள்ளி எல்லாத்தையுமே சேர்க்குற மாதிரி நம்ம வந்து ரவுண்டு போடணும். சரிங்களா? இந்த கிராஸோட லென்த்து நீங்கள் எடுக்க வேணாம். ஓகேங்களா? இந்த இடம் மார்க் பண்ணிட்டோம். இந்த இடத்துலேருந்து 2 இன்ச் வந்து டாட் பிடிக்கிறதுக்காக வச்சுக்கலாம். டாட்டோட உயரம் வந்து இவங்களுக்கு வந்துட்டு 3 இன்ச் வச்சுக்கலாம். தச்சோம்னா 2.5 இன்ச் வரும், சரியாக இருக்கும். இப்போ முன்னாடி காலத்தோட ரவுண்டை வரைஞ்சி விட்டுக்கலாம். அவங்க வந்து ரொம்ப இறக்கிலாம் ரொம்ப அகலப்படுத்திலாம் போட மாட்டாங்க. நார்மலான ஒரு ரவுண்டு தான். தைக்கிறப்ப இப்படி வளைச்சி தைங்க, கரெக்டாக வந்துடும். இந்த இடம் வந்து இடைவெளி 2 இன்ச்சு 1.5 இன்ச் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து 2 இன்ச் வரையும் வச்சுக்கோங்க. முக்கோணம் மாதிரி இருக்கணும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக குழப்பாமல் சொல்லித்தரேன். சரிங்களா? இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த இடத்துக்கு தான் நம்மளுக்கு வந்து ஜாயிண்ட்டு போகணும். இங்கிட்டிருந்து வரணும் ஒரு டாட்டோட அளவு, இங்கிட்டிருந்து வரணும் ஒரு டாட்டோட அளவு, இந்த அளவு இங்கே இருக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துக்கும் சென்டராக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து புள்ளி வச்சுக்கோங்க. உங்களோட கிராஸ் வந்து கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கிராஸோட லென்த் வந்து நீங்கள் பார்க்க தேவையில்லை. நீங்கள் அப்படி லென்த் வைக்கணும் அப்படின்னாலும் சொல்கிறதுக்கிட்ட ரெட்டையாக பிடிச்சிக்கிட்டு இந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கோங்க. தையலுக்கு கீழே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? கரெக்டாக வந்துடுச்சு. இந்த மாதிரி மார்க் பண்ணாலும் கரெக்டாக தான் வரும். நீங்கள் அளவு வச்சு மார்க் பண்ணாலும் கரெக்டாக தான் வரும். ஏன்னா இந்த அளவு இந்த அளவு வரும்போது நம்மளுக்கு இப்படி தான் ரவுண்டு வரும். அதனால் கரெக்டாக இருக்கும். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். வரும். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம்.
பட்டி வந்து எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வந்து வராது. ஃப்ரண்ட்டும் பேக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டை பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. இந்த இடத்துலலாம் கட் கொடுத்துக்கோங்க. தைக்கிற வீடியோ உங்களுக்கு வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ரெண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். எப்படி கிராஸ் வந்து வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பட்டிக்கு வந்து கிளாத்து இந்த கரைப்பகுதி இருக்குது இல்லையா, இதை வந்து எடுத்துக்கோங்க. எப்போதுமே இந்த பேக் சைடுக்குள்ள அளவுக்கு தான் நம்மளோட பட்டியோட நீளம் இருக்கணும். அந்த மாதிரி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்திங்களா, நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் விடவே தேவையில்லை, கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரண்ட் சைடு வர வேண்டிய இடம். இந்த சைடு வந்து லைட்டாக கிராஸ் கொடுத்துக்கோங்க. தெரியுதா? லைட்டாக கிராஸ் கொடுத்து வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தையலுக்கு விட்டு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டிங்களா? அடுத்ததாக நம்ம வந்து பட்டிக்கு எப்படி மார்க் பண்ணணும்னா டேப் எடுத்துக்கோங்க. இந்த கேப் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து எவ்வளோ இருக்குன்றதை பாருங்கள். ஏன்னா ஜாயின் பண்ணும்போது இந்த இடம் நமக்கு பட்டிக்கு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அப் அண்ட் டவுன் வரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த கோடு வந்து மடிச்சிருவோம். கரெக்டாக 2 இன்ச் இருக்குது. நம்ம வந்து 3/4 இன்ச்சு சேர்த்து 2.75 இன்ச் வச்சுக்கலாம். தைக்கிறப்ப சரியாக இருக்கும். அதே நேரத்துக்கு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. பட்டன் பட்டி வந்து நான் 3.75 கொடுத்துக்கிறேன். நார்மலான ஒரு அளவு தான். நீங்கள் 3லேருந்து 4 வரைக்கும் கொடுத்துக்கலாம். சென்டர் வந்து என்னென்னா இது வந்து பொதுவான ஒரு அளவு தான். இதை மட்டும் நீங்கள் இதிலேருந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து இது கீழே தான் இறங்கி இருக்கணும். அப்போ தான் நம்மளோட கிராஸ் வந்துட்டு அழகாக அமையும் தைக்கும்போது. போதுமா? இந்த இடத்துல இறக்கலாம். புரிஞ்சா? இதை மூணையும் நம்ம வந்து நம்மளோட பெல்ட்டோட ரவுண்டு இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் இது கூட சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து அழகாக தையல் வந்துட்டு சுருக்கம் இல்லாமல் கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். நீங்களும் இதை வந்து இறக்கி வரைஞ்சிக்கோங்க, ப்ராப்ளம் இல்லை. நான் ட்ரை பண்ணுற மெத்தட் தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், ப்ராப்ளம் இல்லை. பார்த்தீங்களா, அழகாக வந்து ரெடி ஆகிடுச்சு பட்டி. இந்த இடத்துல கட் கொடுத்துருங்க. ஏன்னா இது வந்து ஃப்ரண்ட் சைடு வரணும்ல, இது வந்து ஃப்ரண்ட் சைடு வரனால கட் கொடுத்துக்கோங்க. புரிஞ்சா உங்களுக்கு? பட்டி வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக கைக்கு வந்து கிளாத்து பத்தலை இல்லையா, ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கிளாத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து தைக்கும்போது ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மெயின் கிளாத்தில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இதை வந்து நம்ம எப்படி இந்த மெயின் கிளாத்தில் கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவே நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் வீடியோவை நிறுத்தி வச்சு பொறுமையாக பார்த்து பார்த்து கட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, டிசைன் வந்து எந்த பக்கம் போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது வந்து பூ டிசைன், எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் தான். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு கட் கொடுத்துருக்காங்கல்ல, அது அந்த சைடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. மடிப்பு சைடு நம்ம சைடு இருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம பேக் பார்ட்டை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வச்சுக்கோங்க பேக் பார்ட்டை. தெரியுதா உங்களுக்கு? கரெக்டாக மடிப்புக்கிட்ட வச்சுக்கோங்க. அப்போ தான் தையல் வந்து தைக்கிறப்ப நேராக இருக்கும். கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. பட்டி கொடுப்போம், அதனால் வந்துட்டு 1 இன்ச் அவுட்லைனில் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? கட் பண்ணிட்டோம். இதே மாதிரி அவுட்லைன் விட்டு நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த சைடு கிளாத் இருக்குது. இந்த சைடு வந்து கை வச்சுக்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த சைடு வந்து கை வச்சுக்கலாம். கை வந்து நமக்கு ஜாயிண்ட் வரணும். உங்களுக்கு தெரியுதா? இந்த சைடு துணி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அந்த சைடு துணி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து அவுட்லைனாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது இந்த ரெண்டு சைடுக்கும் கிளாத் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதுக்கு வந்து ஜாயிண்ட் போட்டோம்னா சரியாக வந்துடும். புரியுதுங்களா? ஜாயிண்ட் போட்டோம்னா கீழே இருக்க சேலை கிளாத் வந்து ஜாயின் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஃப்ரண்ட் வந்து கிராஸில் தான் கட் பண்ணணும். இந்த சைடு இருக்கு இல்லையா, இது வந்து நிறைய இருக்குது. இந்த சைடு வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு கிளாத்தை வந்து எடுத்துக்கலாம். இப்படி கிராஸ்லேயே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பற்றிடுச்சு. இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
பார்த்திங்களா? இந்த மாதிரி கிளாத் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஜாயின் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து அட்டாச் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து கிளாத் பத்தாமல் போயிடும். புரிஞ்சுங்களா? இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டேன்னா இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ சீக்கிரமாக கட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? லைனிங் ப்ளவுஸு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களோட அளவு ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்துடும். இந்த கிளாத் நம்ம வந்து பட்டன் பட்டிக்கு தேவைப்பட்டுச்சுனாலும் வச்சுக்கலாம். லைனிங் கிளாத் பத்தலைனாலும் இதையே பட்டிக்கும் கொடுத்துக்கலாம். பட்டிக்கு அடியில் வந்து 3 கிளாத்து கொடுங்க, சரிங்களா? அப்போ தான் பத்தும். இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கலாம். தைக்கிறப்ப பாருங்கள் நான் வந்து எப்படி தைக்கிறேங்கிறத. உங்களுக்கு வந்து வீடியோட எண்டில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குற தைக்கிற வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஓகேங்களா? கட் பண்ணி எடுத்துட்டோம். அப்படியே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். என்னென்னா இது வந்து கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு வரும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், அதனால தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? நான் வந்து எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதை பார்த்து நீங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டெய்லரிங் வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே இருங்க. நீங்கள் வந்து சேனலுக்குள்ளே புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து டெய்லரிங் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து மெம்பர்ஸ் வந்து எனேபிள் ஆயிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் மெம்பர்ஸில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்தும் கூட தைச்சு கற்றுக்கலாம். கிளாஸ் சேராமல் இருந்தாலும் கூட மெம்பர்ஸில் இருக்க வீடியோ பார்த்தாலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக தைச்சு கற்றுக்கலாம். அந்தளவுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்கள்.